ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான், cauliflower masala. இந்த மசாலா பண்ணுறதுக்கு நான் காலிஃப்ளவரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு அதில் நல்லா வந்து லைட்டாக ஒரு கொதி வச்சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த மசாலா தான் இல்லை ஹைலைட்டு. மசாலா வந்து கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி அந்த அளவோட பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இருக்குல்ல, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். டூ மினிட்ஸ் வந்து வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு இவ்வளவும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்த பிறகு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஜீரகம் சீக்கிரமாக கருகிடும். அதனால இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரகம் சோம்பு ரெண்டையுமே கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து வரவட்டு தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி விதைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். நமக்கு ஒன்று ஒன்று ரோஸ்ட் ஆகும்போது நமக்கு அதோட வாசனை சூப்பராக வரும். இப்போ ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு சின்ன கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நிறைய கிடையாது, நான் சொன்ன அளவு மட்டும் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி பண்ணிட்டு கூடவே ஒரு அஞ்சு ஆறு வரமிளகா இருக்குது தெரியுமா, நல்லா காரமான வரமிளகா எடுத்துக்கோங்க, சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். காரம் இல்லைன்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான் நம்ம பொருட்கள் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, தேங்காய். இந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்துக்கோங்க, நிறைய வேண்டாம். இவ்வளோ மட்டும்தான் எடுத்து அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துட்டு இந்த தேங்காய் வந்து அதோட தண்ணி ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். மீடியம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இவ்வளோதான். இதை பாத்திரத்துக்கு மாதிரி ஆற வச்சுட்டு மிக்சியில் தண்ணி இல்லாமல் நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இப்போ அந்த மசாலா பண்ணுறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. பாத்திரம் காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஒரு ரெண்டு டேபிள்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு சேர்த்துட்டு வேறு எந்த பட்டை கிராம்பு அந்த மாதிரி ஏலக்காய் எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். டைரெக்டாக ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க.
தக்காளி அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு இந்த வெங்காயம் மட்டும் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய cauliflower ஆட் பண்ணி மசாலா போட்டு இறக்க வேண்டாம். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட் மட்டும் ஆட் பண்ணுறோம், அதோட டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக. இப்போ பாருங்க, நமக்கு வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிருக்கு பாருங்க. இந்த டைம்ல ஒரு நாலஞ்சு பல் பெரிய பல் பூண்டா நசுக்கி சேர்த்துக்கோங்க. பேஸ்ட் வேண்டாம், நசுக்கி சேர்த்துக்கோங்க. நசுக்கி சேர்க்கும்போது அதோட வாசனை சூப்பராக இருக்கும். இதிலே போட்டு நல்லா வந்து புரட்டிக்கலாம். டேரெக்டாக எண்ணெயில் போட வேண்டாம், கருகிடும். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் சேர்த்தா போதும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அது மாதிரி கருவேப்பிலையும் எப்போவுமே நீங்கள் எண்ணெயில் சேர்க்காம வெங்காயமோ ஏதோ பொருட்கள் சேர்த்ததுக்கு அப்புறமா சேர்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து கடைசி வரைக்கும் அப்படியே நிற்கும் நமக்கு. கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்களா cauliflower. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரைன் பண்ணி வச்சுட்டு அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகும். வேகும்போது கொல கொலப்பாக ஆக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா நமக்கு இது கரெக்டான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். அழகாக வந்து உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். இப்போ இது கூட எல்லாமே நல்லா வந்து வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவை அந்த ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஆனால் நமக்கு தண்ணியில் உப்பு போட்டதுனால இதில் ஃபுல் உப்பு சேர்ந்துருக்காது. அதனால இப்போ வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா மசாலா போட்டதுக்கு அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து எல்லா cauliflower கூடயும் மஸ் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நமக்கு ஆல்ரெடி வெந்தது தான் cauliflower, அதனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். மேபி தண்ணி ஏதாச்சும் இருந்துன்னா இருக்காது, கண்டிப்பாக தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வராத அளவுக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப போட்டு பரட்டிடக்கூடாது. சைடில் பார்த்து குட்டி குட்டி பீசஸ் தான் வைக்கணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே எல்லா காலிஃப்ளவர்லையும் பிடிக்கும். நம்ம நார்மலாக cauliflower பண்ணும்போது வந்து பெரிய மசாலா சேர்க்க மாட்டோம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் மட்டும் சேர்ப்போம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாங்க எனக்கு இது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அந்த பொடியை சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதை போட்டது ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நான் அதில் ஆட் பண்ணிக்கேன். ஃபுல் மசாலாவை நான் ஆட் பண்ணலை. இப்போ நல்லா வந்து எல்லா cauliflower கூடயும் மிக்ஸ் ஆகுற மாதிரி புரட்டி விட்டுக்கணும். இல்லை முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, cauliflower கொஞ்சம் குட்டி குட்டியாகவே தான் பண்ணணும். அப்போ தான் நமக்கு எல்லா மசாலா உப்பு எல்லாமே அந்த எல்லா காலிஃப்ளவரும் கிடச்சி சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய cauliflower masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், சீக்கிரமாக முடியக்கூடிய ரெசிபி. அந்த மசாலா வறுத்து எடுக்கிற டைம் மட்டும்தான் நமக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். குயிக்காக பண்ணக்கூடிய ரெசிபி. எல்லா ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும் சைட் டிஷ்ஷுக்கு. எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாங்க cauliflower இருக்குன்னு சொன்ன உடனே இது மாதிரி பண்ண ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பண்ணேன். அட்டகாசமாக வந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.